ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, மனம் தடுமாறுகிறது, எப்போதும் அலைபாய்ந்தபடியே இருக்கிறது. இதை அடக்கி நிலைப்படுத்தும் வழி என்ன என்று நீ என்னிடம் கேட்பது எனக்கு புரிகிறது. நம் மனம் எப்பொழுதும் எதை பற்றியேனும் சிந்தித்து கொண்டே இருப்பதால் தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் தடுமாறுகிறது. குறிப்பாக சின்ன சின்ன விஷயம் அவ்வப்போது நடக்கும்போது அதை பற்றியே பெரிதாக விரிவுபடுத்தி பார்ப்பது மனதின் இயல்பு. உதாரணமாக, யாராவது நம்மை திட்டிவிட்டால் பதிலுக்கு நம்மால் திட்ட முடியாத போது நேரில் கூனி குறுகிவிட்டு அவருக்கு பின்னால் அவரை மனதிற்குள் அதிகமாக திட்டுவது போல, அடிப்பது போல கற்பனை செய்து தன்னை ஒரு பெரிய கதாநாயகனாக காட்டிக்கொண்டு ஒரு பெரிய கதையை உள்மனம் பின்னிக் கொண்டிருக்கும். பொறாமை, சந்தேகம், அவமதிப்பு, கோபம், பயம், அவமானம், பேராசை, தற்பெருமை, கட்டுப்படுத்த முடியாமல் வளவள என பேசுதல் போன்ற உணர்ச்சிகள் நம்மை தாக்கும் போது மனம் அதிலேயே உழன்று அதில் ஏதோ தீர்வை காண்பது போல தன்னிலே உழன்று கொண்டிருக்கும். உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாத போது அதை வெளிப்படுத்தி விடுகிறோம். அதனால் ஏற்படும் விளைவுகளையும் நாம் சந்திக்கிறோம். இதனால்தான் மனம் நிலை கொள்ளாமல் தவிக்கிறது. இதை அடக்க வேண்டும். எப்படி அடக்குவது? முழுமையாக அந்த எண்ணங்கள், சிந்தனைகள் உங்களை கடந்து போகட்டும் என விட்டுவிட வேண்டும். கண்களை மூடி அமைதியாக இந்த நிகழ்வுகள் முடியும் வரை உட்கார்ந்திருங்கள். கரையான்கள் புற்றிலிருந்து புறப்படுவதைப் போல இந்த எண்ணங்கள் மனதிலிருந்து புறப்பட்டு சென்ற பிறகு மனதில் ஒரு வெற்றிடம் தோன்றுவதை உங்களால் உணர முடியும். இந்த வெற்றிடம் துவக்கத்தில் ஒரு சில வினாடிகள் வரை நீடிக்கும். இதையே பழக்கப்படுத்தினால் ஒரு சில நிமிடங்கள் தொடரும். காலப்போக்கில் நிமிடங்கள் மணிக்கணக்கில் ஆகும். இந்த எண்ணங்களை கட்டுப்படுத்தத்தான் புருவ மத்தியில் என் கற்பனை உருவத்தை கொண்டு வந்து நிறுத்தி கொண்டு அதில் பார்வையை செலுத்துங்கள். இப்படி செய்து வந்தால் எண்ணங்கள் தடைப்பட்டு விடும். இதை பின்பற்றி பாருங்களேன். என் மீது பாரத்தை வைத்து இதை பின்பற்று. நாளடைவில் அனைத்தும் சரியாகும். சீக்கிரமே உனக்கு நல்ல வழி பிறக்கும். என்னை முழுவதுமாக நம்பு. அப்போது உனக்கு இளைப்பாறுதல் செய்வேன். என்னிடம் முழு மனதோடு கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருவேன். சோதனையும் வேதனையும் உன்னை சோர்ந்து போக செய்வதற்கு வருவதில்லை. போதனை செய்வதற்காகவே வருகின்றன. போதனையை உணர்ந்தால் உனக்கு சாதனையாக மாறும். ஒவ்வொரு நிலையை நினைத்தும் வேதனைப்படுகிறாய்.
பிள்ளை நலனை நினைத்து வேதனை, இழந்து போனதை நினைத்து வேதனை, நோக செய்பவர்களை நினைத்து வேதனை, இப்படி வேதனை மேல் வேதனைப்பட்டு எதை சாதிக்கப் போகிறாய்? உனது கவலையால் எதையேனும் சாதிக்க முடிந்தால் சொல்லேன். கவலை என்பது உன் மனதை என்பால் திரும்பாமல் கட்டி வைக்கிற வலை. முதலில் இந்த வலைக்குள் இருந்து வெளியே வா. அப்போது எனது அனுகிரகம் உனக்கு கிடைக்கும். எனது அனுகிரகத்தாலேயே உனது கிரகம் சரியாகும். குரு தாமாக உனது குரு ஆகிவிடுவதில்லை. நீயே அவரை குருவாக மதிக்க வேண்டும். அதாவது அவரிடம் விசுவாசம் வைக்க வேண்டும். ஒரு ஓட்டாஞ்சில்லை எடுத்து வைத்து கொண்டு அதை உனது குருவாக பாவித்து வா. அப்போது உன் இலக்கு அல்லது குறிக்கோள் கிட்டிவிடுகிறதா இல்லையா என்று பார். நமக்கென நிர்ணயிக்கப்பட்ட கடமையை செய்வோம். நமது உடல், வாக்கு, உயிர் முழுவதையும் எல்லாவற்றையும் வியாபித்து நிற்கும் தன்மையுடைய பாபாவிடம் அர்ப்பணம் செய்ய வேண்டும். அவரிடம் விசுவாசம் வைப்பது இப்போது அவசியமாகிறது. உங்களுக்கு எது நல்லது எது கெட்டது என்று நான் அறிவேன். அலைபாயும் உங்கள் மனதை என் பாதங்களில் சமர்ப்பியுங்கள். என் சக்தி எங்கும் நிறைந்துள்ளது. எனவே முழு பொறுப்பையும் என்னிடம் ஒப்படையுங்கள். அகங்காரம் இன்றி என் நாமத்தை உச்சரியுங்கள். அனைத்தையும் உங்கள் மூலமாகவே நன்றாய் நடத்தி காட்டுகிறேன். உனக்கு நான் ஏதாவது ஒரு வழியில் பதில் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறேன். என்னை உணர்ந்து கொள். உனக்கான உதவியை ஒருவர் மூலம் அனுப்பி வைக்கிறேன். என் மீது நம்பிக்கை உள்ளவர்களுக்கு என் உதவி இக்கட்டான நிலையிலும் கிடைக்கும். நான் எங்கும் நிறைந்து உள்ளேன். அனைத்து உயிரிலும் கலந்துள்ளேன். உதவி வேண்டி என்னை அழைக்கும் நேரத்தில் நன்றாக கவனித்து பார். பளிச்சென்று உன் மூளைக்கு உரைக்கின்ற மாதிரி நான் அங்கு இருப்பேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு உதவி செய்வேன். உன் துன்பம் தீரும் என்பது மட்டும் நிச்சயம். என் உண்மையான உருவத்தில்தான் நான் வருவேன் என்று நீ எதிர்பார்த்து நிற்காதே. பொறுமை, பக்தியை ஒருபோதும் கைவிட வேண்டாம். வேண்டுதல் நிறைவேற தாமதமாவதும் கூட நன்மைக்காகவே. கடவுளை பூரணமாக நம்புங்கள். எல்லா பிரச்சனையிலிருந்தும் முற்றிலும் விடுபடுவீர்கள். பசியால் வாடுவோருக்கும் எளியவர்களுக்கும் உணவு அளிப்பவனே கடவுளின் பிள்ளை. ஆடம்பர வழிபாடு ஆண்டவனுக்கு பிடிக்காது. அன்பும் பணிவுமே அவனின் விருப்பம். இன்னும் சிறிது காலத்திற்குள் உன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்தையும் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவேன். நடந்ததை நினைத்து வருந்தியது போதும். நான் உனக்கு அளிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க நீ தயாராக இரு. மதங்களை கடந்த ஒரே கடவுளாக இன்றும் மக்களிடையே நிலைத்திருக்கும் சாய்பாபாவை வணங்கினால் அருளாசி நிச்சயம். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக இருந்து இன்றும் பல பக்தர்களுக்கு இவர் காட்சி தந்து அருள் புரிகிறார்.
இப்படி பக்தர்களை தன் இமை போல காக்கும் சாய்பாபாவை வணங்கி சாய்பாபா மகாமந்திரம் அதை ஜெபிப்போருக்கு வெற்றி நிச்சயம். சாய்பாபா மகாமந்திரம். ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. மந்திரத்தின் பொது பொருள். ஓம் உலகில் உள்ள விஞ்ஞானிகள் பலரால் ஏற்கப்பட்ட உலகின் மூல ஓசைதான் ஓம். கரடு முரடான மனம் கொண்டவரை கூட ஆழ்நிலை தியானத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரே மூல மந்திரம் ஓம். ஸ்ரீ. ஸ்ரீ என்ற சொல்லுக்கு திரு என்ற பொருளும் உண்டு. தெய்வீக சக்தி பெற்ற ஒரு அரிய சொல் ஸ்ரீ. ஜெய ஜெய வெற்றியை குறிக்கும் ஜெயம் என்ற சொல்லின் சுருக்கமே ஜெய. சாயி அர்த்தமற்ற வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றும் ஒரு அற்புத மகான். ஞானத்தின் ஒளி, உலக பொது கடவுள். இப்படி எண்ணிலடங்கா பல அர்த்தங்களை கொண்டு ஒரு அற்புத சொல் சாயி. நாம் ஒரு வேண்டுதலை சாய்பாபாவிடம் வைத்து மேலே உள்ள சாய்பாபா மந்திரம் அதை தொடர்ந்து தினமும் நூத்தி எட்டு முறை ஜெபித்து வர அந்த வேண்டுதல் நிறைவேறும். தினம்தோறும் ஜெபிக்க முடியாதவர்கள் வியாழக்கிழமைகளில் ஜெபிக்கலாம். வெகு சிலருக்கு வேண்டுதல் நிறைவேறாமல் போகும். இதற்கு காரணம் அந்த வேண்டுதலை காட்டிலும் ஒரு பெரிய பரிசை சாய்பாபா தரவிருக்கிறார் என்பதே. ஆகையால் விடாமுயற்சியோடு சாய்பாபா மகாமந்திரம் அதை ஜெபித்து பயன் பெறுங்கள். உங்களுக்கு கிடைத்த சாய்பாபா மகாமந்திர பலனை உலக மக்கள் யாவருக்கும் சென்றடைந்து அவர்களுக்கும் பலன் கிடைக்க பெற இதனை பகிரவும். யார் உன்னுடன் இருக்கிறார்களோ இல்லையோ, உன் சாயப்பா நான் உன்னுடன் இருப்பேன். குழந்தையே, உன் மனக்குமுறல், உன் அழுகை இவை அனைத்தும் என் காதில் எப்படி விழாமல் இருக்கும்? நீ நிம்மதியாய் மகிழ்ச்சியுடன் இருப்பாய், இருக்க வைப்பேன். சாயப்பாவின் அன்பும் அருளும் ஆசியும் என்றும் எப்போதும் உனக்கு உண்டு. சாய்பாபா வெறுக்கிற விஷயங்கள் ஏழு. தாழ்மை இல்லாமல் கர்வத்தோடு பார்க்கிற கண்கள், பொய்யை மெய்போல் பேசுகின்ற புரட்டு வாயுள்ள நாக்கு, குற்றம் இல்லாதவர்களை ஏமாற்றி பிழைக்கின்ற கைகள், கெட்டவற்றை சிந்திக்கின்ற இதயம், என்னை மதிக்காமல் தன் வழியிலேயே போகின்ற கால்கள், அபத்தமாக பிறரை பற்றி பொய் பேசுதல், ஒருவரை பற்றி இன்னொருவரிடம் புறம் பேசுதல் ஆகியவை. இவை உங்களிடம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். நான் விரும்புகிற விஷயமோ ஒன்றே ஒன்றுதான், என் மீது பரிபூரணமான பக்தி. இந்த பக்தி இருந்தால் என் மீது நம்பிக்கை வரும், பொறுமை வரும், அனைத்தையும் சகிக்கலாம் என்ற எண்ணம் வரும், எல்லாம் பாபா அனுமதிப்பது என்ற அறிவு வரும். பிறகு அனைத்தும் நன்மையாக முடியும்.
என்ன துன்பம் வந்தாலும் மனதில் சலனம் கொள்ளாதீர்கள். என்னையே நினையுங்கள். எனது உதவி எந்த வடிவிலாவது நிச்சயம் கிடைக்கும். ஜெய் சாய்ராம்.